வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிப்ரவரி மாதம் ஏழாம் தேதி வெள்ளிக்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு: வங்கக்கடலில் உயரழுத்தம் நிலை கொண்டுள்ளது. இதன் காரணமாக தமிழகத்தை பொறுத்தவரை இரவு நேரங்களில் பனிப்பொழிவு சற்று அதிகரித்து காணப்படும். மேலும் பகல் நேரங்களிலும் வெயிலும் சற்று அதிக அதிகரித்து காணப்பட்டாலும் இன்று பிப்ரவரி ஏழு, நாளை பிப்ரவரி எட்டு, ஒன்பது தேதிகளில் காற்றின் வேகம் தரைக்காற்று சற்று வலுவாக இருக்கும் என்பதால் வெயில் சற்று குறைந்தே காணப்படும். ஆனால் தமிழகத்தில் வெப்பநிலையை பொறுத்தவரை அதிகபட்சம் முப்பத்தி ஐந்து டிகிரி செல்சியஸ் வரை தமிழகத்தில் பதிவாக வாய்ப்புள்ளது. மேலும் மழையை பொறுத்தவரை இப்போதைக்கு தமிழகத்தில் பெரிதாக மழைக்கு ஏதும் வாய்ப்பில்லை. வறண்ட வானிலையே நிலவ வாய்ப்புள்ளது. வரும் நாட்கள் இரவு நேரங்களில் பனிப்பொழிவு, பகல் நேரங்களில் வெயில் மட்டுமே இருக்க வாய்ப்புள்ளது. மேலும் சுமத்ரா தீவு பகுதியில் நிலவும் காற்றுச் சுழற்சி முன்னேற முடியாமல் தொடர்ந்து அதே இடத்தில் நிலை கொண்டுள்ளது. நிலநடுக்கோட்டுக்கு தெற்கு பகுதி தீவிர புயல் நிலை கொண்டுள்ளது. மேலும் ஒரு நிகழ்வு தீவிரமடைந்து கொண்டிருக்கிறது. இதன் காரணமாக நிலநடுக்கோட்டுக்கு வடக்கு பகுதியில் நிலை கொண்டிருக்கும் சுமத்ரா தீவு பகுதியில் நிலை கொண்டிருக்கும் காற்றுச்சுழற்சி இப்போது முன்னேற முடியாமல் வரும் நாட்கள் சற்று முன்னேறி வர வாய்ப்புள்ளது. பிப்ரவரி பதினொன்றாம் தேதிக்கு பிறகு முன்னேறி வந்தாலும் இந்த நிகழ்வு இலங்கைக்கு தெற்கு பகுதி வரும்பொழுது செயலிழந்து வளிமண்டல சுழற்சியாக மேற்கு நோக்கி பயணிக்கும் என்பதால் இந்த நிகழ்வால் தமிழகத்துக்கு மழை கிடைக்க வாய்ப்பில்லை. வரும் நாட்கள் தமிழகத்தை பொறுத்தவரை இரவு நேரங்கள் பனிப்பொழிவு, பகல் நேரங்கள் வெயில் மட்டுமே இருக்க வாய்ப்புள்ளது. மேலும் ஒரு நிகழ்வு பிப்ரவரி இருபதாம் தேதிக்கு பிறகு சுமத்ரா தீவு பகுதிக்கு வர இருக்கிறது. அந்த நிகழ்வால் பிப்ரவரி இருபத்தி மூன்று, இருபத்தி நான்கு தேதிகளில் டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்டங்களுக்கு லேசான மழைப்பொழிவு கொடுக்கும் விதமாக நிகழ்வு அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதற்கு முன்னதாக தமிழகத்தை பொறுத்தவரை இரவு நேரங்களில் பனிப்பொழிவு, பகல் நேரங்களில் வெயில் மட்டுமே இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் இப்போது பிப்ரவரி மாதத்தில் பெரிதாக மழை இல்லாவிட்டாலும் மார்ச் மாதத்தில் அடுத்தடுத்த நிகழ்வின் காரணமாக முதல் வாரத்தில் லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் மார்ச் முதல் வாரத்தை விட இரண்டாவது வாரம், மூன்றாவது வாரம் படிப்படியாக சற்று மழைப்பொழிவு கூடுதலாக இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் தமிழகத்தை பொறுத்தவரை வரும் நாட்கள் இரவு நேரங்கள் பனிப்பொழிவு, பகல் நேரங்கள் வெயில் இருந்தாலும் வெயில் பெரிதாக தெரிய வாய்ப்பில்லை. தமிழகம் ஊடாக குளிர்காற்று பயணிக்கும் என்பதால் பகல் நேரங்களில் வெயில் பெரிதாக சுட்டெரிக்க வாய்ப்பில்லை. ஆனால் தமிழகத்தை பொறுத்தவரை வரும் நாட்கள் முப்பத்தி ஐந்து டிகிரி செல்சியஸ் வரை வெயில் பதிவாக வாய்ப்புள்ளது. மேலும் வரக்கூடிய நாட்களை பொறுத்தவரை காற்றின் வேகம் சற்று அதிகரித்து காணப்படும். இன்று பிப்ரவரி ஏழாம் தேதியை பொறுத்தவரை வங்கக்கடல், மன்னார் வளைகுடாவை அதிகபட்சம் முப்பது முதல் நாற்பது கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. குமரிக்கடலில் மட்டுமே முப்பத்தி ஐந்து முதல் நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. மாலை நேரங்களில் ஐம்பது கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. நாளை பிப்ரவரி எட்டு ஒன்பது தேதிகளில் வங்கக்கடல், மன்னார் வளைகுடா, குமரிக்கடலிலும் காற்றின் வேகம் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. முப்பத்தி ஐந்து முதல் நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டராகவும் இலங்கைக்கு கிழக்கு பகுதி ஐம்பது கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. மேலும் குமரிக்கடலிலும் காற்றின் வேகம் சற்று அதிகரித்து காணப்படும். நாற்பத்தி ஐந்து முதல் ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது நாளை பிப்ரவரி எட்டு ஒன்பது தேதிகளில். மேலும் தமிழக நிலப்பரப்பிலும் காற்றின் வேகம் சற்று தரைக்காற்று கூடுதலாக இருக்க வாய்ப்புள்ளது. இன்று பிப்ரவரி ஏழாம் தேதியை பொறுத்தவரை அதிகபட்சம் முப்பது முதல் நாற்பது கிலோமீட்டர் வரை தரைக்காற்று இருந்தாலும் நாளை பிப்ரவரி எட்டு ஒன்பது தேதிகளில் முப்பத்தி ஐந்து முதல் நாற்பத்தைந்து கிலோமீட்டர் வரை தரைக்காற்று இருக்க வாய்ப்புள்ளது. கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி இந்த மாவட்டங்களுக்கு நாற்பது முதல் ஐம்பது கிலோமீட்டர் வரை தரைக்காற்று இருக்க வாய்ப்புள்ளது பிப்ரவரி எட்டு ஒன்பது தேதிகளில். மேலும் கணவாய் பகுதியிலும் காற்றின் வேகம் சற்று அதிகரித்து காணப்படும். முப்பத்தைந்து முதல் நாற்பத்தைந்து கிலோமீட்டராகவும் இடையிடையே ஐம்பது கிலோமீட்டர் வரை தரைக்காற்று இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. பாலக்காட்டு கணவாய், ஆரியங்காவு கணவாய், மேலும் செங்கோட்டை கணவாய் பகுதியில் காற்றின் வேகம் சற்று அதிகரித்து காணப்படும் பிப்ரவரி எட்டு ஒன்பது தேதிகள். மீண்டும் பிப்ரவரி பத்தாம் தேதி சற்று காற்றின் வேகம் குறைந்திருந்தாலும் மீண்டும் பனிரெண்டு பதிமூன்று தேதிகளில் மீண்டும் காற்றின் வேகம் அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. நிலநடுக்கோட்டுக்கு தெற்கு பகுதி தீவிர புயல் தமிழகம் நேர நிலை கொண்டிருக்கும் பொழுது காற்றின் வேகம் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. தமிழகம் நேர் கடக்கும் பொழுது காற்றின் வேகம் குறைந்தாலும் மேலும் ஒரு நிகழ்வு தீவிரம் அடைந்து கொண்டிருக்கிறது. அந்த நிகழ்வும் தீவிர புயலாக நிலை கொண்டிருக்கும் பொழுது மீண்டும் காற்றின் வேகம் அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வங்கக்கடல், மன்னார் வளைகுடா, குமரிக்கடலை பொறுத்தவரை இப்போதைக்கு மீனவர்களுக்கு வரும் நாட்கள் காற்றின் வேகம் சற்று அச்சுறுத்தலாக இருக்க வாய்ப்பது மீன்பிடிக்க. மேலும் பிப்ரவரி ஏழாம் தேதி வங்கக்கடல், மன்னார் வளைகுடாவில் காற்றின் வேகம் சற்று அதிகரித்ததால் பிப்ரவரி எட்டு ஒன்பது தேதிகளில் காற்றின் வேகம் மேலும் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. மீனவர்கள் மீன்பிடிக்க அச்சுறுத்தும் வகையில் காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. மேலும் பிப்ரவரி பத்து பதினொன்று தேதிகளில் காற்றின் வேகம் சற்று குறைந்திருந்தாலும் மீண்டும் பன்னிரெண்டு பதிமூன்று பதினான்கு தேதிகளில் மீண்டும் காற்றின் வேகம் அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வரக்கூடிய நாட்களில் மீனவர்களுக்கு மீன்பிடிக்க சற்று அச்சுறுத்தலாகவே காற்றின் வேகம் இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் கடல் அலையும் பிப்ரவரி ஏழாம் தேதி இரவு முதல் பிப்ரவரி ஒன்பதாம் தேதி இரவு வரை கடல் அலை சற்று சீற்றமாக இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து வானிலை அறிக்கை கேட்டு பயன்பெறுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.